உதாரணம் சொல்லிக் கொள்கிறேன். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? யாருடைய மகள் அவர்கள்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட கேள்வியை என் அன்பு சகோதரிகளே உங்களின் உள்ளத்திலே நான் கேட்கிறேன். ஒரு பெண்ணுக்குரிய அழகு என்ன? ஒரு பெண் எதை அழகாக நினைக்க வேண்டும் என் அன்பு மகளே சொல் என்று கேட்டார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், அந்த ஈமானிலே தரமுள்ள தன் கணவனுக்கு கட்டுப்பட்ட அந்த பெண் கூறினார்கள், என்ன வார்த்தை, என்ன வார்த்தை? அல்லாஹ்வின் தூதரே, என் தந்தையே, என்னுடைய பார்வையும் என் கணவனை தவிர வேறு யார் மேலும் படக்கூடாது என்று, என் கணவனுடைய பார்வையும் என்னை தவிர வேறு யார் மேலும் படக்கூடாது என்று எந்த பெண் விரும்புகிறாளோ அதுதான் அந்த பெண்ணுக்குரிய அழகு என்று சொன்னார்கள். அல்லாஹு அக்பர். துர்ரியத்தம் பஅதுஹா மின் பஅத். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், நீ என்னுடைய மகளாயிற்றே, என்னுடைய வாரிசாயிற்றே, அப்படித்தான் சொல்லுவாய் என்று.